इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा।
போதுமே உங்க கேரண்டி.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
இந்தியாவில் 22 கோடி பேர் இரவு உணவு இல்லாமல் உறங்குவதாகவும் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைந்த நாடு என்று கூறிக்கொள்ளும் மோடிக்கு இது வெட்கக்கேடான செயல் என திருச்சி சிவா விமர்சித்துள்ளார். கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணியை ஆதரித்து மாநிலங்களவை உறுப்பினர் திருச்சி சிவா தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், இந்த தேர்தல் மிக முக்கியமான ஜனநாயக தேர்தல் என்றும் மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் தேர்தல் நடைபெறுமா என சந்தேகம் உள்ளதாகவும் விமர்சித்தார். இந்தியாவில் 4 கோடி இளைஞர்கள் வேலை வாய்ப்பின்றி தவிப்பதாக விமர்சித்தார். நாட்டில் 22 கோடி பேர் இரவு உணவு இல்லாமல் உறங்குவதாகவும் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைந்த நாடு என்று கூறிக்கொள்ளும் மோடிக்கு இது வெட்கக்கேடான செயல் என்றும் கடுமையாக விமர்சித்தார்.
2, 4, 3 லட்சம் கல்வி கடன் வாங்கின பிள்ளைக்கு எந்த காலத்திலும் கடன் இல்லைன்னு சொல்றவன் 10,000 கோடி கடன் தள்ளுபடி பண்ணிட்டு ஒரு நாட்டுல அரசாங்கம் நடக்குதுன்னா அந்த அரசாங்கத்தை தொடர அனுமதிக்கணுமா வேண்டாமா? நீங்க தான் சொல்லணும். நான் ஒன்னும் நிர்பந்தம். ஒரு நாளைக்கு இந்த நாட்டுல 80 கோடி மக்கள் இலவச அரிசிக்காக ரேஷன் கடையில் நிற்கிறாங்க. படித்த பிள்ளைங்களா இருக்கீங்க, நல்லா. நான் ஒன்னும் நானா கணக்கு சொல்றதே இல்லை, எல்லாம் அவங்க சொல்ற கணக்கு தான். நாங்க கேட்ட கேள்விக்கு நாடாளுமன்றத்தில் சொல்ற பதில். அதை விட ரொம்ப கொடுமை, ஒவ்வொரு நாள் ராத்திரியும் வயிற்றுக்கு சோறு இல்லாம 22 கோடி பேர் பட்டினியா படுக்க போறாங்க. எனக்கு இப்படி ஒரு பப்ளிக்கான ரோட்ல நின்று சொல்ல வெக்கமா இருக்கு. என் நாட்டுல 22 கோடி பேர் பட்டினியா படுக்க போறாங்கன்னு சொல்ல வெக்கமா இருக்கு. ஆனா இதான் யதார்த்தம், இதுதான் உண்மை நிலை. பெரும் பணக்காரர்கள் ஆயிரக்கணக்கான கோடி வச்சுக்கிட்டு அம்பானி அதானின்னு வரிசையா ஏதாவது உங்களாமே பேர் சொல்றாங்க. ஆனா என் நாட்டுல 22 கோடி மக்கள் பட்டினியா படுக்க போறாங்க.